இந்த லோக்சபா எலெக்ஷன் அப்படின்றது வந்துட்டு வெறும் பிரதமருக்கான எலெக்ஷன் மட்டும் கிடையாது. அடுத்த சட்டமன்ற எலெக்ஷன்ல தமிழகத்துல யார் முதல்வராக போறாங்க அப்படின்றதையும் கண்டிப்பா இந்த எலெக்ஷன் தீர்மானிக்கும் அப்படின்னு மக்கள் பல பேர் நம்பி வந்துட்டு இருக்காங்க. அதனால அரசியல் கட்சிகள் அனைத்தும் எப்படியாவது இந்த எலெக்ஷன்ல தங்களுடைய கட்சியின் பெயரை நிலைநாட்ட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக விடாப்பிடியாக வந்துட்டு போராடி வந்துட்டு இருக்காங்க. பிரச்சாரத்தில் எதிர்கட்சிகள் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி வாக்குகள் சேகரித்து வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த நிலைமையில புதுசு புதுசா வந்துட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க வேட்பாளர்கள் அனைவரும். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக திண்டுக்கல்ல நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் வந்துட்டு களம் இறங்கியிருக்காரு. இவர் மற்ற வேட்பாளர்கள் மாதிரிலாம் கிடையாது. எதுலயும் வந்துட்டு கார்லாம் போய் வாக்கு சேகரிக்கிறது கிடையாது. நடந்தே தான் போறாரு, நடந்தே தான் வந்துட்டு இருக்காரு. இவர் கூட வந்துட்டு ஒரு சில கூட்டங்கள் மட்டுமே இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவருடைய வாக்கு சேகரித்தல் முறை வந்துட்டு அடிமட்ட மக்களிடமும் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாவே போய் சேர்ந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. இவர் ஒரு வழியில் நடந்து போயிருந்தாருன்னா அந்த இடத்துல வந்துட்டு குப்பை அதிகமா இருந்துச்சுன்னா இவரே இறங்கி அந்த குப்பையை கிளீன் பண்றாரு. டீ கடை குடிக்க போனா டீக்கு வந்துட்டு இவரே ஆத்தி டீயை விற்கவும் ஆரம்பிச்சிடறாரு, இளநீ விற்கிறாரு மற்றும் எல்லா வேலையும் வந்துட்டு செஞ்சிடுறாருங்க. மக்களுள் மக்களாக இருந்து ஓட்டு சேகரித்து வந்துட்டு இருக்காரு. திண்டுக்கல்ல இவர் ஜெயிப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருப்பதாக தற்போதே வந்துட்டு மக்கள் அனைவரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வந்துட்டு அழகாம்பட்டி, சக்கர நாயக்கனூர், கமலாபுரம் போன்ற பகுதிகளில் வந்துட்டு இவர் மாலையில் ஓட்டு சேகரிக்க போயிருக்காரு. ரொம்பவே தீவிரமாக ஓட்டு சேகரித்து வந்துட்டு இருக்காரு. காலை மாலை என்று கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்காம ஓட்டு சேகரித்து வந்ததுனால திடீர்னு வந்துட்டு இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்குங்க. சோ உடனே வந்துட்டு இவரை நிலக்கோட்டையில இருக்க மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அங்க இவரை தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். சிகிச்சையில இவருக்கு அதிகமான ரத்த கொதிப்பு வந்திருக்கிறது தெரிஞ்சு வந்திருக்கு. அதனாலதான் வந்துட்டு இவர் மயக்கம் அடைந்து அந்த இடத்துல விழுந்திருக்காராம். அது மட்டுமல்லாமல் ரொம்ப தீவிரமா வாக்கு சேகரிப்பது, ஓய்வு இல்லாமல் வாக்கு சேகரிப்பது, எல்லா இடத்துலயுமே இறங்கி வேலை செய்யுது. இதனால வந்துட்டு இவருடைய உடல்நிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தற்போது மருத்துவமனையிலிருந்து செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு மருத்துவமனை விட்டு வெளிவந்துருவாரு அப்படின்னு அவருடைய தொண்டர்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. வெளிவந்த உடனே மறுபடியும் கண்டிப்பா வந்துட்டு வாக்கு சேகரிப்பில் முழு தீவிரமாக இறங்குவார் அப்படின்னு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.